இருக்கிற புளியம்பழத்தை சாப்பிடு.
ஐயோ அம்மா, உழுகிட்டு வந்து வச்சுக்கிறியாம்மா ஜோட்டான் ஜோட்டானா? ஓ அப்படியே தோல் விட்டுட்டா சாப்பிட்டு போன் போய் ஃபுல்லா. ஆமா, அந்த தோல் விட்டுட்டா.
இந்த பாவி இந்த காட்டு வழியா நடந்து வருகின்றேன். நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்கின்றது, நாவெல்லாம் வறண்டு விட்டது, கண்கள் எல்லாம் இருமமாக தெரிகின்றது. இந்த பாவி நான் என்ன பாவத்தை போடணும் தெரியலையே. நான் யாருக்காக உயிர் வாழ வேண்டும்? இந்த பாவி நான் வாழ பிறந்தது கிடையாது, நான் சாக பிறந்தது யார் சாக என்னது?
என்ன நிலையில இருக்கிறது என்று ஒன்றுமே தெரியவில்லை. எப்பொழுது நான் என் தங்கையை காண்பேன்? இறைவா, கோவில் போல இருந்த என் குடும்பம் ஒரு குருவி குடும்பம் கலைந்து விட்டது. என் தங்கையை நான் பார்க்கும் காலம் எப்பொழுது வரும்?
அண்ணா நல்லா இருப்படா, நல்லா இருப்படா.
தங்கா, நான் சொல்லுவார்த்தை கேளம்மா. அண்ணனை பற்றி உனக்கு தெரியாதா? நான் ஒரு நாளும் தவறான பாதையில் போவதும் கிடையாது. சத்தியமா சொல்றேன், நடந்தது எதுவுமே எனக்கு தெரியாதம்மா.
அடப்பாய், நீ எங்கிட்டு வந்த? உன்னால என் வாழ்க்கை சீரழிஞ்சு விட்டதுடாப்பா, சீரழிஞ்சு விட்டது. அடப்பாய், என் மாமனார் என் அத்தை என் கணவர் அனைவருமே என்னை வெறுத்து சென்று விட்டார்களே. என்னை நாடு விட்டு நாடு கடத்தி விட்டார்கள், அடப்பாவை கடத்தி விட்டார்களே.
தங்கா, கவலைப்பட வேண்டாம். இந்த அண்ணன் உயிரோடு இருக்க வரை உன்னை உன் கணவரோடு சேர்த்து வாழ வைப்பது என்னுடைய கடமை.
தெரிவிப்பது என்னவென்றால், ஏழை பிராமண சீதாராமனை கொலை செய்த குற்றத்துக்காக விஜயபுரி நாட்டு இளவரசன் விஜயனுக்கு விரிந்தால் மரண விதிக்கப்படும்.
இதுவே சரியான நேரம். இப்பொழுது விஜயபுரி நாடு சென்று அந்த தவறை நான் ஒப்புக்கொண்டால் மரண தண்டனை எனக்கு கொடுத்து விடுவார்கள். என் தங்கை அவன் கணவரோடு சேர்த்து வாழ வைக்கலாம். என் உயிர் போனாலும் பரவாயில்லை, என் தங்கையின் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். தங்கா, இப்பொழுது நீதிமன்றம் செல்வோம். ஆனால் ஒன்று, அங்கு உன்னை யாரு என்ன கேட்டாலும் சரி, ஆமான்னு மட்டும்தான் சொல்லணும், வேற எதையுமே பேசக்கூடாது.
அப்படியா?
புறப்படுமா போகல.
குனிடா குனிடா, குஞ்சா தானே வேலையா. குனிடா கலாவதி. அம்மா வெட்டுறதில்ல,
என்ன வேலை குஞ்சா வேலை? ஏ புத்தி ஒண்ணு விட்டு போத பாடுறா.
வெட்டுறது இல்லையா?
யோகரா
இரண்டு, மூணு.
இங்க அங்கே பார்த்து இங்க பாரு திரும்பி.
என்ன தண்டனை நிறுத்துற?
அதை கொலை செய்தது திருடனது நான் தான். கொடுக்கிற தண்டனை எனக்கு கொடுங்க.
டேய் வக்கால போய் பலால் பலால் பலால்.
சீதாராமனை கொலை செஞ்சிட்டியா?
நான் தான்.
தளபதியாரே, என்ன பிதற்றுகிறார் அவர்? சீதாராமனை கொலை செய்து தங்க செங்கலை களவாடியது நான் தான். அவர் சொல்ல ஏற்றுக்கொள்ளாதீர்கள். தண்டனை எனக்கு கொடுங்கள்.
இல்ல இல்லை, கொலை செய்தது நான் தான். தண்டனை எனக்கு கொடுங்க.
டேய் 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 இல்ல இப்ப மூணு பேர்ல முதல்ல நான் யாரா வாட்டினா?
கொலை செய்தது நான் தான்.
முன்னே வாட்ட போறான், முன்னே வாட்ட போறான், முன்னே வாட்டினா, முன்னே வாட்டுறான்.
என்னை வெட்டிட்டு வச்சுக்க, எல்லாரும் மனசுல பால் வாத்தா மாதிரி.
ஆ வேணா வேணா, முன்னே வாட்டினா
அவளுக்கு கேளு, யாரு வெட்டான்னு கேளு.
நான் யாருன்னு வாட்டினா? வலு கொளுத்துறோம், அவர் தான் கடைசி ஆகிடுறோம். என்ன ராஜ்மா, உன்னையே நான் எதுக்கு வாட்டணும்?
என்னன்னு கேட்ட நீ?
மூணு பேர்ல உன்னை விட்டுட்டு யாரு வாட்டணும்?
என் மூணு பேர் என்ன சேர்த்து பேசுனியா?
இந்த மூணு பேர்ல நீ
ஏய், நான் தான் கொலைக்காரன், நான் தான் கொலைக்காரன், ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றானுங்க. ஏய், மாத்தி மாத்தி சொன்னா ரெண்டு பேர்ல யாரா கொலைக்காரன் அப்படி கேட்ற கேள்வியா? விஜயா, படுத்திருக்கும் போது எழுப்பி கேட்ட போது இதை பத்தி எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொன்னேன்.
தளபதியாரே, ஆமாம்
இப்போது பாண்டிய வந்து சொல்லும் போது இந்த கொலைக்கு காரணம் திருடியவன் நான் தான் நீ சொல்ற.
ஆமாம்
நீ கொலைக்காரனா?
ஆமாம் தளபதியாரே, நான் தான் கொலை செய்தேன்.
சாட்சி
சாட்சி தானே, என்னுடைய மனசாட்சி தான் சாட்சி. வராது, பேசாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
பேசுமா? அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆ பாண்டியா, அட்வான்ஸா வர பாண்டியா,
தளபதி யாரு சொல்லுங்க. தளபதி யாரே சொல்லுங்க.
இந்த கொலை செய்தவன்னியா?
உண்மையிலே நான் தான் இந்த கொலை செஞ்சேன்.
சீதாராமன் கழுத்தில் இருந்த சங்கிலியை அறுத்து வந்தவன்னியா?
எல்லாமே நான் தான்.
உண்மைதானே?
உண்மைதான்.
நீ தான் கொலைகாரன்.
நான் தான் கொலைகாரன்.
திட்டு விட்டவா?
சத்தியமா?
உனக்கு சாட்சி கூடு.
என் தங்கையே சாட்சி.
ஏய் என்னது பாத்து கிடக்குறா?
ஆஹா, அடடடடடடா. விஜயா, உன்னுடைய அண்ணன் சொல்வதெல்லாம்
என்னுடைய அண்ணன் சொல்வது அனைத்து உண்மைதான்.
அப்படி என்றால் இதுக்கெல்லாம் காரணம்
என் அண்ணன் தான். ஆமா. கலை கலை திரும்ப போலானது.
ஆனந்த வாழ்வு பறி போனது, ஆனந்த வாழ்வு பறி போனது.
ஐயா, இப்பேற்பட்ட நல்ல உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் நான் விளையாடி விட்டேன் விஜயா. இந்த பாவியை மன்னித்து விடு விஜயா, மன்னித்து விடு விஜயா. விஜயா, தன்னுடைய தங்கை தன்னுடைய கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக செய்யாத குற்றத்தை தானே ஏற்றுக்கொண்டு இங்கே மடிந்து கிடக்கிறாரே உன்னுடைய அண்ணன். இவரே உயர்ந்த மனிதர், இவரே உயர்ந்த மனிதர், இவரே உயர்ந்த மனிதர். காவலன் சரியான முறையில் அடக்கம் செய்யுங்கள்.
ஐயா,
எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவிலே எத்தனை பேரு ஏறி நல்லா பெட்டவில்லை. எரித்த பாரு எக்கச்சக்க யாரு, எரித்த பாரு எக்கச்சக்க யாரு, எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவிலே. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரிச்சா காலி ஆகுது. எத்தனை பேர் யார் இருக்கா? நாட்டாம்காரா? அவரு பின்னால சீட்டு தான் காலி ஆகுது. ஐயோ என்னால நடக்க முடியல அக்கா. நல்லா இருக்கிறீங்களா? ஒரு நிறமாத கர்ப்பிணி வந்திருக்கிறேன். வாடி தண்ணி குடி உக்காரி. நீ என்ன தூக்கி நடந்து நடந்து என் கால்கள் எல்லாம் வலிக்கிறது. வெகு தூரம் நடந்து சென்றதுல நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. ஆமா கூடவே வந்த தேவா பையன் போயிட்டா. தேவா
ஏ பிள்ளையார் பாட்டி இரண்டிலப்பா, பிள்ளையார் பாட்டி இரண்டிலப்பா, அட எப்பா எப்பா தோப்பா கணேசா, எனக்கு அப்பா அம்மா நீதான். அட அட அட, நடு வீதியில விநாயகர் சிலை நாம் அடிக்கிறாப்பா.
டேய் யாரா விநாயகரே? ஐயோ எங்கடா குத்தி?
நீ ஏதா இது நான் கோலம்
ஆமாண்டா அவர்ரா.
அப்ப வாக்கமாக்குது.
டே தேவா அவர்ரா.
ஆனா வாக்கமாக்குது.
டே அவர்ரா
பின்னாடி தௌடியா பண்ண
அவர்ரா.
எனக்கு வாக்கமாக்குதுமா.
டே டே அவர்ரா.
அம்லியா கை உடச்சு போடுவோம். அம்லியா சல் பண்ண
ஐயோ
ஒரே குத்து குத்துருவோம் நானு. நீ சொல்லுங்க எனக்கு என்ன ஆகுமா?
ஏண்டா பூஜாரி, நான் இத்த அவருக்கு சொன்னேன்.
ஆ ஆ இதுக்கு காரணம் யாரு?
அவர்ரா அவரு
அவர்னா அவர் நான் மீசுக்காரா?
நாகுக்காடா.
ஐயா தளபதியாரா?
ஆடா ஆமாண்டா.
ஐயா ஏரிமாலியா? ஐயோ இங்கே ஏறிச்சிட்டு போட்டுருக்கிறாரு.
ஐயோ என்னால முடியலடா.
அம்மா நீ உக்காரு மாமா. இரு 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 இரு, அவசரப்படாத. எடி போ, எடி ஆமா பழப்பம்மா. அம்மா திரும்ப. ஐயோ இடம் முடியாத, நான் என்ன பண்றது? சரி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார வைக்கிறேன். ஆ
அப்பா எப்படி
மரியாதை கட்டு போவா. இப்படியே உக்காடுறா. இப்படியா அடக்கமா உக்காருமா. அம்மா இப்படி உக்காராமா, பிடிக்காத. இப்படி அடக்கமா இந்த இரு இரு.
கம்முன்னு
ஒன்னும் பண்ணணும் உக்காருமா.
செல்ல பையன்ல
என் ஜல்ல குஞ்சு இல்லை உக்காரு.
பட்டு பட்டு நடிக்கிறாங்க.
ஆ அப்பாடி ஏன் கூட சேர் அப்படியே வர மாரி வேற சைடில் இளம்பு.
ஐயோ என்னடா பண்ற?
எட்டா வளருதுமா, நான் ரெண்டு வைக்க முடியும். நான் சேரா தமிழருமா கூப்பிடுறேன்.
கூப்பிடுறா. ஐயோ என்னால முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போட.
ஒரே வேலை அப்படி அப்படியே கலந்து போடும்.
ஐயோ என் புள்ள, என் புள்ள.
செய்யாத வேலை செஞ்சு இப்படி எங்க போய்க்கிறான்னு தெரியல. ஏம்மா ஏம்மா ஓ வா லோடு. எம்மோ நேரம் அந்த லோடு வண்டி நின்று கிடக்குதா?
எங்கடா லோடு?
லோடு வண்டியா?
எங்க இருக்குது வண்டியா?
திரும்பி பாரு.
மாமா மாமா மாமா
என்ன வண்டி?
என்ன மாமா?
எப்படா வந்தா?
இப்பதான் மாமா வந்தேன்.
எவ்வளவு நேரம் ஆச்சு வந்தா?
கொஞ்ச நேரம் தான் ஆகுது.
எப்படி வந்தா?
நடந்தா வந்து எட்டாலும் எடுத்து நான் என்ன பண்றது? காலெல்லாம் வலிக்குது.
ஏ ஒரு போன் பண்றது எனக்கு
போன் not reachable not reachable வருது. நான் என்ன பண்ணுவேன்?
நாங்க தான் சிம்மு புடிங்கி வச்சுக்கிறோம். நாங்க என்ன பண்ணுவோம்? சிம்மு கைட்டு வச்சிடல இதுமா, சிம்மு கைட்டு வச்சிருந்தோமா.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும்
போடுறதா?
அரை மணி நேரம் பொறுத்து பண்ண சுவிட்ச் ஆஃப் வருது.
ஆ
நான் என்ன பண்ணுவேன்?
அங்கதான் பேட்டரியில சார்ஜர் இல்லை, அப்புறம் என்ன பண்ணுவான்?
டேய் டேய் தம்பி பேட்டரியா?
என்ன
யாருக்கு பேட்டரி?
சார்ஜ் இல்ல
பேட்டரியில சார்ஜர் இல்லை நம்ம செல்லுல.
ஏண்டா அந்த பேட்டரியில சார்ஜ் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ அந்த பேட்டரி கைட்டு நாக்கில் அப்படி மொன்ன நாக்கில் வச்ச
அவன் சொல்றது உண்மைதான் பெண்ண.
இரு இல்லை
ஆஹ் அவன் சொல்றது என்ன பொய் இருக்குது? கரெக்டா தான் சொல்றான் குழந்தை பையன்.
வெறு வெறு இல்லை.
எப்படி அவன் கேட்ட?
சொல்றான்.
ஆ இப்ப டிவி ஆன் பண்றோம், ரிமோட் எடுக்கிறோம், டிவி ஒர்க் ஆகாது.
ம் ம்
சுவிட்ச் ஆன் பண்ணா ஆ ஆ
இல்ல சுவிட்ச் எல்லாம் ஆன் பண்ணி தான் இருக்குது, டிவி நல்லா கிளியரா தான் போகுது.
ஆ
ஆனா வேற சேனல் மாத்தி வைக்க முடியாது. அங்கதான் செல்லு ரிமோட்ல செல்லு காலி ஆகுது. அதனால அந்த செல்லு எடுத்து இங்க
மண்ணை அப்படி வச்சுக்கணும்.
இப்படி என்னன்னா விறு விறு விருன்னு அப்படி இருந்தா செல்லு இருக்குதுன்னு இல்லை, சப்புன்னு இருந்தா செல்லு இல்லை, காலி.
அதுதான்
தூக்கி போட்டு வேற வாங்கி.
அதான் விருவில்ல
எப்படிடா
உங்களுக்கு
விருவில்ல விருவில்ல.
பனியில அப்படித்தான் இருக்கும், விறுவிறுன்னு இல்லையா?
ஆஹா
சரியா? என்ன பாக்கிறதுக்கு
இது வந்து
உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக வெகு தூரம் நடந்து வந்தேனுங்க.
ஏன்டா செல்லம்?
உங்களை பார்க்கணும், முக்கியமான செய்தி சொல்லணும்னு.
என்ன
என்ன அப்படி பாக்குற? எப்படி பார்க்காத மாதிரி தான் ஆம்பளை பாப்பாரு என்ன.
டேய்,
என்ன மாமா, என்ன என்ன மாமா அப்படி பாக்குற?
ஆமா, உன்னை நான் அப்ப பார்க்கும்போது அப்படியே முகம் நார்மலா நல்லா கஞ்சமா கச்சிதமா இருந்தேன்.
ஆமா
முகம் என்ன மொத்த மொத்த ஊதுன மாதிரி இருக்குது, கையை ஜாக்கெட்ல டைட்டா இருக்குது, ஆளு ஒரு மாற்றமா இருக்கிற, ஏதோ ஒரு வித்தியாசம்.
தெரியுது உங்ககிட்ட.
மாமா, இங்க பாரு
ஐயோ மாமா பார், ஐயோ மாமா பாரா. ஐயோ
என்ன இதா?
ஐயோ
மாமா, அன்னைக்கு என்ன அரண்மனைக்குள்ள இட்டுக்கு போனிய, அதனால வந்த விளைவுதான்.
ஆ ஆ ஆள் இல்ல அரண்மனை நமக்கு என்ன குறைன்னு போனோமே, அதனோட விளைவாயுதா?
ஆமா ஆமா மாமா, ஒன்பது
எத்தனை மாசம்
ஒன்பது தான்,
டேய் மாசம் ஒன்பதுடா.
ஒன்பது மாசமா
ஆ போனங்க,
ஹாஸ்பிட்டல் போனியா?
டாக்டர்
செக்கப் பண்ணாரா?
செக்கப் பண்ணாரு,
என்ன
ஸ்கேன் எடுத்தாரா?
ஸ்கேன் பண்ணாருங்க.
அம்மா ஜெராக்ஸ் போட்டாரா?
அடா மூதாவி, பேப்பரை தான் ஜெராக்ஸ் பண்ணுவாங்க, பெண்கள் மாசமா தான் ஸ்கேன் பண்ணுவாங்க.
ஆ ஆ
உன்ன மாதிரி எலும்பு உடைஞ்சிட்டா எக்ஸ்ரே எடுப்பாங்க.
ஓ, எக்ஸ்ரே தான் ஜெராக்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆ மாத்தி மாத்தி சொல்றேன்.
ஊரு தெரிந்தாமா?
அது மட்டும் தான் தெரியுது மாமா,
நானா
பண்ணா யா
அது மட்டும் தான் சொல்ல மாட்டாங்க மாமா. ஆமா மாமா, பெண்கள் மாசமா இருக்கும்போது ஸ்கேன் பண்ணி வயிற்றில் இருக்க குழந்தை ஆனா பெண் என்று உரைக்க கூடாது மாமா.
ஏன் நம்ம வீட்டு குழந்தை
சொல்றதுக்கு அவங்களுக்கு என்னவா?
ஐயோ தவறு மாமா. ஏன் தெரியுமா?
ஆ ஆ
கருத்தம்மா படம் எடுத்தாங்க. கருத்தம்மா படம் இருக்கும்போது பெண் குழந்தைய பிறந்தா கள்ளிப்பால் ஊத்தி கொன்னுடுவாங்க, இல்ல விஷ ஊசி போட்டு சாவடிச்சிடுவாங்க. ஸ்கேன் பண்ணி வயிற்றுல இருக்க குழந்தை ஆனா பெண்ணுன்னு சொல்லக்கூடாது மாமா.
ஓஹோ ஆ ஆ
ஆமா, பெண் குழந்தையாவே பிறந்தா கள்ளிப்பால் ஊத்தி கொன்னுடுவாங்க, விஷ ஊசி போட்டு கொன்னுடுவாங்க.
ஆ ஆ
அதனாலதான் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஸ்கேன் பண்ணி மருத்துவர்கள் ஆனா பெண் என்று உரைக்க கூடாது, சட்டப்படி குற்றம். இது மீறி உரைத்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை. இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் கொண்டு வரப்பட்டது.
ஐயா, டேய், ஒரு நாட்டு இளவரசி நாட்டை ஆளு தகுதி உள்ளவ, அவ படிச்சிருக்க இவ்வளவு விளக்கு இருக்குது.
இது பொம்பளை சமாச்சாரம், நமக்கு எது தெரியுது?
மா, அது மண்ணோ பொண்ணோ பெண்ணோ எதுவோ ஒண்ணு. பொன் பெண் குழந்தை இருந்தா கூட பத்து பெண் குழந்தை எனக்கு பெத்து போடு. பத்து ஊருக்கு நான் பொண்ணு தரணும். பத்து சம்திங் வருஷம்
ஏம்மா எனக்கு ஒன்று கொடு,
என்ன
இருக்குதா?
ஒன்று கொடு பத்து.
பகவான் வேஷம் போட்டு என்னன்னா சிரிஞ்சு பண்ணுங்கிறது. யாரு மா இப்படி மாசமா இருக்கிற எதுனா சாப்பிடணும்
ஆசைப்படுறியா?
எது சாப்பிட்டாலும் நிக்க மாட்டேங்குது. வாந்தி மேல வாந்தி, வாந்தி மேல வாந்தி, வாந்தி மேல வாந்தி. ஒரு தண்ணி குடிச்ச காலையில அது பட்டுன்னு வந்து வந்து விடுமா?
நீ எப்படி குடிச்சா? அப்படி நாகலை பட உள்நாகலை அப்படி குடிச்சு முழுகிட்டு இருக்கான். நாகலை பட குடிச்சிருந்தா உள்ள போயிட்டு இருக்கான்.
அதாவது சாப்பிட்டா ஏத்துக்கிற பொருளா எதுனா கேளு.
சொல்லு, என் உயிருக்கு தரும் சொல்.
இல்ல மாமா, இல்ல மாமா, பெண்கள் மாசமா இருக்கும்போது மூணு மாசம் வரைக்கும் வாமிட் வரும், இல்ல ஆறு மாசம் வரைக்கும் வரும்.
ம் ஆ ஆடோ
ஒரு ஒரு பெண்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் வாமிட் வந்துட்டே இருக்கு மாமா.
ஆ ஆ ஆ
அதனால எனக்கு இது வரைக்கும் வாமிட் வந்துட்டே தான் இருக்குது மாமா.
ஆ
அதனால இப்ப எனக்கு ஒரு பொருள் மேல ஆசையா இருக்குது மாமா.
கேளுமா கேளு சொல்லு.
மாமா வாங்கி தரியா
அதுதானே கேட்கறேன் நானு. கேளு கேளு.
மாமா?
ஆ ஆ
எனக்கு புளிப்பா இருக்கிற புளியாம்பழத்தை சாப்பிடு.
ஐயோ அம்மா முழுகிட்டு வந்து வச்சுக்கிறியாம்மா ஜோட்டான் ஜோட்டானா? ஓ அப்படியே தோல் விட்டுட்டா போய் சாப்பிட்டு கோழி போய் ஃபுல்லாக ஆமா அந்த தோல் விட்டுட்டா.
சரி, அதை விட வேற என்ன வேணும் கேளு.
மாமா எனக்கு மாங்காவை சாப்பிடணும் போல இருக்குது மாமா.
ஐயோ பிஞ்சாகுதே, மத்த புல்லா பிஞ்சாகுதே, நான் என்ன பண்ணுவேன்?
ஈஸியா இருந்தா கூட பரவாயில்ல.
போடுறா.
ஆ பிஞ்சில பால் வாயுவான், மொத்தம் புண்ணாயிடுவான்.
ஓய்வு போட ஓய்வு போட்டோம்.
நான் தான் பண்ணி. சரி, வேற என்ன?
வேணும்
எனக்கு சாம்பளை வாரி வாரி துண்ணுன்னு போல இருக்குது
சுடுகாடு போவா துணுகாடு.
ஏய், யார மூட்டை முட்டை ஒரு நாட்டு இளவரசி சுடுகாடு போக சொல்றேன்.
காவலுக்கிற பையன் நீ போய் வரேன் போறான். போடா. வேற என்ன போனா?
மாமா.
சொல்லு.
வேற ஒண்ணு கேட்பேன், நீங்க கோவப்படாத கேட்கணும்.
ஆ கேளு ஆ கேளு கேளு.
நாட்டு மக்கள் எல்லாம் கேவலமா பேசுறாங்க.
யாரா ஏன் என்னவா?
என்ன பார்த்து மதனபுரி நாட்டுக்கு இளவரசி, கழுத்துல தாலியில வயிற்றுல புள்ள வைக்கிறா, இவெல்லாம் ஒரு நாட்டுக்கு இளவரசியா?
ஆ ஆ
என்ன மின்னம் சொல்லிட்டு பின்னாடி கேவலமா பேசுறாங்க.
ஓ
அதனால என் கழுத்துல மூணு முடிச்சு போடுமாமா.
ஆ இதுக்கா தேடி வந்தா தேடா.
ஆமா மாமா,
டேய், ஒரே நாள் எனக்கு சுகத்தை கொடுத்த விடா.
ஏம்மா ஒரே வாட்டி
அப்ப ஒரே நாள் என்ன ஒரே வாட்டினா ஒரு நாட்டு இளவரசி எனக்கு சுகத்தை கொடுத்தவா அவளுக்கு நான் வாழ்வு தரணும்.
உண்மைதான், கண்டிப்பாங்க.
ஆ கழுத்துல தாலி இல்லாம வயிற்றுல கொஞ்சம் சுமத்தா பாக்குறவங்க கால் பேசுவோம்.
ஆமா
ஆமா மாமா, தாலி கட்டி உங்களுக்கு மனைவி.
அதனால உனக்கு நான் தாலி கட்டும்.